அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது போது உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தறிந்து ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்திலிருந்து அதிசாரமாக குரு உச்சம் பெறுவதால் அனை அமோகமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய அற்புதமான நேரமாக குரு பகவான் உச்சம் பெறுவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார் எனவே எண்ணி மூன்றே நாளில் குரு பகவான் உச்சத்திற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வையே அலகிலாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார் மற்ற கிரகங்களை காட்டிலும் அனைத்து விதமான பணிகளிலும் தனது ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார் மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் நேரெதிராக சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் கூட குரு ஒருவர் சாதகமாக இருந்தால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அசூர பலத்துடன் இந்த தருணத்தில் உச்சம் பெறுகிறார் எனவே எண்ணி மூன்றே நாம் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெற போகின்றன என்று பார்க்கும்போது பொதுவாகவே அவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வில் அள்ளி கொடுப்பார் மற்ற கிரகநிலைகளை காட்டிலும் குரு பகவானினுடைய ஒவ்வொரு அசைவும் சிறு சிறு நகர்வும் பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் அதிரடியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் எனவேதான் மற்ற கிரகநிலைகளின் நகர்வை காட்டிலும் குரு பகவானினுடைய பெயர்ச்சி குரு பகவானினுடைய சிறு நகர்வு கூட மிகவும் கவனமாக பார்க்கப்படுகிறது அவர் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது உச்ச ராசியில் உச்சமும் பெறுகிறார் எனவேதான் இந்த வேலை என்பது அபரிவிதமான வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் பிறப்பான தருணமாக அமைய போகிறது எனவேதான் எண்ணி மூன்றே நாளில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது உங்களுடைய விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரிய அளவிலான மாற்றத்தை உச்ச உச்சபலம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவாகவே குரு பகவானை சுக ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் விளம்பரும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார் மற்ற இடங்களில் வளம் வந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமத்தையோ சிக்கலையோ ஏற்படுத்தி விட மாட்டார் குரு பகவான் சாதகமற்ற மற்ற சூழலில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் இருந்தாலும் கூட குரு பகவானிடம் இருந்து கிடைக்க வேண்டிய வராமல் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதை தவிர குரு பகவானிடம் இருந்து தோஷமோ சிரமமோ பிரச்சனையோ எதுவுமே வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை எனவேதான் நவ கிரகங்களுமே குரு பகவான் ஒருவரை மட்டும்தான் கிரகமாகவோ நட்பு கிரகமாகவோ பார்க்கப்படுகிறது எந்த ஒரு கிரகமும் குரு பகவானை பகை கிரகமாக பார்ப்பதில்லை என்பது கூடுதல் சிறப்பு ஏனென்றால் குரு என்பவர் ஆசானாக பார்க்கப்படுகிறார் அனைத்து கிரகங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறாரங்க அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் பெறுவதோடு மட்டுமல்லாது உச்சமும் பெறுவதால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது திரு உள்ளிட்ட பல எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் உங்களது விதிமாறும் இந்த வேலையை மாற்றிக் கொடுப்பதால் பொருளாதார ரீதியான உச்சபட்ச மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறார் தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி போது சாதகமற்ற சூழல் சிக்கல் நிறைந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கூட உங்களது விதிமாறும் நேரமாக உறுதியாகவே குரு பகவான் மாற்றிக் கொடுப்பார் எனென்றால் அவர் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருப்பதை காட்டிலும் வக்ரகதியில் வளம் பெறுவதை காட்டிலும் அதிசாரமாக உச்சம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என என்றால் அவர் ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும் சிறப்பான நன்மை உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மாறும் அற்புதமான நேரமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க எனவே இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படி குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை இந்த வேளையில் வலுப்படுத்துகிறது அப்படி வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதால் உங்களது விதி மாறும் நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது தனது சொந்த ராசியை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க குரு பகவான் தனது சொந்த ராசியை பார்ப்பதால் தொட்டகாரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது விதி மாறுவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவேதான் இது நடந்தே தீரும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் சிந்தித்து குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஒன்பதிலிருந்து பத்தாம் இடத்திற்கு அதிசாரமாக உச்சம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிரந்தர வேலை வாய்ப்பு தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்றவற்றை அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கர்மஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நிறைவ கிடைக்க போகிறது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்களை காட்டிலும் குருவின் உச்சம் என்பது உறுதியாகவே எண்ணி மூன்றே நாளில் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் உறுதியாகவே உங்களுடைய விதிமாறும் அற்புதமான நேரமாக நிச்சயமாக அமைய போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பல யோகங்கள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும் புண்ணிய தலங்களுக்கு புனித யாத்திரை மேற்கொள்வதோடு இந்த தருணத்தில் தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சி உண்டு ஊதிய உயர்வு பதவி உயர்வு போன்ற நல்ல வாய்ப்புகள் இதுவரை நிலுவையில் இருந்த சூழலில் உங்களை தேடி வருகிறது உயர் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு பெரிய அளவுல துலாம் ராசிக்காரர்களுக்கு பக்கபலமாக அமைவதோடு பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுக்கிறது இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை ஒரு கை பார்த்து வளர்ச்சி நிறைந்தவையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு உச்ச பெறுவதால் இந்த தருணத்தில் நிறைவாக மாற்றி கொடுக்கிறார் பத்திரப்பதிவில் ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் விலகும் இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் வளர்ச்சி நிறைந்தவையாக அமையும் கலைத்துறை அரசியல் துறையில் உங்களது கருத்துக்களுக்கு மதிப்பு அளிக்கப்படுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான வளர்ச்சியும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய சிறப்பான தருணமாகவும் அமைகிறது சரியாக இந்த வேலையை தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொண்டால் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமோகமான துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எண்ணி மூன்றே நாளில் கிடைக்கும்